அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இந்த பகுதியில் சிடரோசிஸ்ங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அப்படின்னா என்னன்னு கேட்குறவங்களுக்கு இது வந்து ஆக்குபேஷன் சார்ந்த ஒரு பிரச்சனை. சில பேருக்கு எந்த வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் வரும். பார்த்திங்கன்னா வந்து இப்போ டிராஃபிக் போலீஸாக இருந்தால் அவங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின் வந்து வரும், டிரைவருக்கு வந்து பைல்ஸ் வரும். அதே போல் இந்த சிடரோசிஸ் வந்து எந்த வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமாக வரும்னா வெல்டிங் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக வரும். அதற்காகவே இது பேர் வந்து வெல்டர் டிசீஸ் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இது என்ன ஆகும், என்ன பிரச்சனை, இதனால் எப்படி இது வருதுன்னு பார்த்தோன்னா, இரும்பு தூசி வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாக வந்து படியுது, ரத்தத்தில் போய் கலந்து உள் உறுப்புகளை வந்து பாதிக்குது. மிக முக்கியமாக வந்து இந்த நுரையீரலை வந்து பாதிக்குது. இது எப்படி ஏற்படுதுன்னா, அந்த வெல்டிங் பண்ணும்போது அந்த இரும்பு தூசியை வந்து அதிகமாக உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பெயிண்டிங் வந்து தயாரிக்கிற தொழிற்சாலைகளை வேலை பார்க்குறவங்க, இந்த இரும்பு தாது சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அதை பொல்யூஷன்லேருந்து நம்ம சுவாசிக்கிற அந்த இரும்பு தாதுக்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்புல போய் படியுது. அதை நுரையீரல் மட்டும் இல்லாமல் மூளை, ஸ்பைனல் கார்டு, கிரேனியல் நர்வ்ஸு அங்கேயும் போய் படியுது. அங்கேயும் பிரச்சனைகளை உண்டாக்குது. மூளையில் படிகிறதால ஞாபக மறதி இருக்கும், சோர்வாக இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. இதோட அறிகுறிகள் வந்து எப்படி இருக்குன்னா உடனே காட்டாது. ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதை கழித்து தான் அதுக்கான அறிகுறிகளை காட்டும். அப்போ என்ன பண்ணலான்னா, எப்படி இதை அவாய்ட் பண்ணலான்னா, அந்த வெல்டிங் தொழிலை வந்து ரொம்ப பாதுகாப்பாக செய்யணும். மாஸ்க் போட்டுக்கலாம். ஏன்னா தொழிலை விட்டு வர முடியாது, எனக்கு அதுதான் வந்து தொழில், அதை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது அப்படி சொல்கிறவங்க வந்து அதில் வந்து பாதுகாப்பாக அந்த விஷயத்தை வந்து செய்யறதுக்கு அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா அலட்சியத்தால் வரக்கூடியது தான். அந்த வேலை பார்க்குறாங்க, நான் எனக்கு இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நாள் ஆக ஆக அது தன்னோட வேலையை வந்து காட்ட தொடங்கும். இப்போ லங்ஸ் வந்து பாதிக்கப்பட்டால் மூச்சு திணறல் வரும், மூச்சு வந்து சரியாக விட முடியாது, அலர்ஜி வரும், ஆஸ்துமா வரும், வீசிங் மாதிரி பிரச்சனைங்க அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணும், இது எல்லாமே வரும். ஸோ இந்த சிடரோசிஸ் பிரச்சனை வந்தவங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, புகை பிடிக்கக்கூடாது, ஸ்மோக்கிங் இருந்தால் கண்டிப்பாக அதை விடணும். மேற்கொண்டு அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தும். குடிப்பழக்கம் இருந்தாலும் அதிலேருந்து வெளியே வரணும். அசைவ உணவுகள் எடுக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்ன மாதிரியான உணவுகள் இதுக்கு எடுக்கலாம்னா, கீரை வகையில் வந்து முசுமுசுக்கை கீரை, தூதுவளை, ஆடாத்தொடை, பசலைக்கீரை இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன் இந்த உணவுகள் வந்து நல்லதுன்னா, அந்த உடம்பை வந்து அது ஆரோக்கியமாக வச்சுக்கும், நுரையீரலை, அதுக்கான உணவுகள். வேறு என்னென்னா, அந்த மஞ்சள் வந்து ரொம்ப நல்லது. இஞ்சி வந்து மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கலாம். தேன் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து குடிக்கலாம்.
சுக்கு, மிளகு, திப்பிலி, இது வந்து திரிகடுகுன்னு ஒரு காம்பினேஷன். அதையும் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டரில் கலந்து நம்ம குடிக்கலாம். வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எடுக்கலாம், லெமன் எடுக்கலாம். இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம், அருகப்புல் சாறு குடிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சிடரோசிஸ் பிரச்சனை வந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த சிடரோசிஸ் பிரச்சனையால் கண் வந்து பாதிக்கப்படுது. சில பேருக்கு வந்து குருட்டுத்தன்மை ஆகுது, இல்லை கேட்ராக்ட் பிரச்சனையும் வருது. அதனால் இதை கவனமாக இருக்கணும். எதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா வெண்ணெய் சாப்பிடக்கூடாது, விட்டமின் சி அதிகம் உள்ள உணவை எடுக்கக்கூடாது, ஜிங்க் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது, இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவை கண்டிப்பாக தொடக்கூடாது. இந்த உணவுகள்லாம் சிடரோசிஸ் பிரச்சனையை அதிகப்படுத்தும். என்ன மாதிரி விட்டமின்ஸ் எடுத்துக்கலாம்? விட்டமின் இ எடுத்துக்கலாம். விட்டமின் இ வந்து கண்களுக்கும் நல்லது, மூளைக்கு, சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் இ எதில் இருக்குன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தாவில் இருக்குது, கேரட்டு, இதெல்லாம் வந்து விட்டமின் இ வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கெரோட்டினாய்ட்ஸ். இது வந்து ஆரஞ்சு மஞ்சள் ஃப்ளேவர் கலந்த கெரோட்டினாய்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இது வந்து நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்குது. அப்போ கேரட்டில் இருக்குது, ப்ரக்கோலியில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, மாம்பழத்தில் இருக்குது. இதிலெல்லாம் வந்து கெரோட்டினாய்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து சிடரோசிஸ் பாதிக்கப்பட்டவங்க எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஃபோலிட் ஆசிட். இந்த ஃபோலிட் சத்துக்கள் வந்து விட்டமின் பி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எதில் அதிகமாக இருக்குன்னா சூரியகாந்தி விதை, ஆளி விதை, பப்பாளி விதை, பூசணி விதை, இதிலெல்லாம் வந்து இந்த ஃபோலேட் ஆசிட் வந்து ரொம்ப அதிகம் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் வந்து பயன்படுத்தலாம். சமையலுக்கு செய்யறதுக்கு ஆலிவ் ஆயில் பயன்படுத்தினாலே இந்த சிடரோசிஸ் பிரச்சனையோட தீவிரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். சோயா பீன்ஸ் எடுக்கலாம், பீன்ஸ் எடுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிடரோசிஸ் அந்த நோயோட தீவிரத்தை வந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப உதவியை செய்யுது. முத்திரைகளும் பண்ணலாம், ஆசனங்களும் பண்ணலாம். ஆசனங்களை வந்து புஜங்காசனம், நௌகாசனம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப நல்லது. பிராணாயாமம் இருக்குல்ல, அதில் நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபதி, இது எல்லாம் தகுந்த யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். என்ன முத்திரைகள் இதுக்கு பண்ணலாம்? கணேச முத்திரை வந்து பண்ணலாம். சூனிய முத்திரை, சுவாச கோச முத்திரை, இந்த முத்திரைகள் எல்லாமே சிடரோசிஸ் பிரச்சனைக்கு ரொம்ப சூட் ஆகும். இப்போ கணேச முத்திரை எப்படி பண்ணணும்னா, மேல் அதாவது ரைட் ஹேண்ட் வந்து மேலே இருக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் வந்து கீழே இருக்கணும். இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி இருக்கணும். அப்படி ஹோல்டு பண்ணும்போது ரொம்ப இறுக்கமான ஹோல்டு பண்ணக்கூடாது, சாதாரணமாக வந்து பிடிச்சிட்டு இருந்தால் போதும். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணணும். ஆமாம், எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த கணேச முத்திரையை வந்து பண்ணலாம். இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடும் தேவை. இது சார்ந்த சித்தா மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கணும். தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பேரில் தான் நீங்கள் எடுக்கணும். நீங்களே புத்தகத்தை படித்தோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தானாக செஞ்சு எடுக்கக்கூடாது. ஏன்னா அனுபானம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த மருந்தை எதோட கலந்து கொடுக்கணும், அது வந்து தகுந்த சித்த மருத்துவர்களுக்கு தெரியும். அப்படி தான் நீங்கள் வந்து இதை ஹேண்டில் பண்ணணும்.
நாமளே பார்த்துக்கலாங்கிற நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. உணவு கட்டுப்பாடு, ஆசனங்கள், முத்திரை இது எல்லாமே சேர்ந்து நீங்கள் நல்லபடியாக பண்ணாதான் இந்த சிடரோசிஸ்ங்கிற வெல்டர் டிசீஸ்லேருந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.